இது தாரா தானே, ஏன் இங்கே உட்காந்துட்டு இருக்காங்க? அப்போ ஆதியும் இங்கே தான் இருப்பான். அப்போ ஆதிக்கு ஃபோன் பண்ணி கேட்போம் எங்கே இருக்கான்ட்டு. ஹலோ, டேய் எருமை, நீ எங்கே இருக்க?
வீட்டில் தான். ஏன்?
என்னது வீட்டில் இருக்கியா? தாரா இங்கே ஏர்போர்ட்டில் இருக்கா.
என்னது ஏர்போர்ட்டில் இருக்காளா?
ஆமாடா.
ஏ ப்ளீஸ் டி, அவள் கண்ணுக்கு தெரியாமல் ஒளிஞ்சு அவள் என்னென்ன பண்ணுறான்னு மட்டும் நோட் பண்ணி வைடி. நான் இன்னும் பத்து நிமிஷத்தில் அங்கே இருப்பேன்.
ஓகே, கண்ணுக்கு தெரியாமல் ஒளிஞ்சு பார்க்கணுமா? இப்போ நான் எப்படி நின்று இவளை பார்ப்பேன்?
கடவுளே, நான் எப்படியாச்சும் என்னோட தாராவை பார்த்துடணும். அவள் எங்கேயும் போயிடக்கூடாது. அவகிட்ட ஒரே ஒரு சாரி கேட்கணும். தாரா, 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 ப்ளீஸ் ஒரே ஒரு நிமிஷம் நான் சொல்கிறது கேளேன். உன்னை என்னை திருப்பி கூட்டு போகலாம் வரலடி. ஒரு பத்து நிமிஷம் மட்டும் டைம் கூட, நான் உன்கிட்ட பேசிட்டு போயிடுறேன். Thanks D, எனக்காக பத்து நிமிஷம் டைம் கொடுக்க சரின்னு ஒத்துக்கிட்டதுக்கு. நீ காணாம போனோடனே எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தேன்டி, நீ கிடைக்கவே இல்லை. ஆனால் எங்கே இருந்தேன்னு தெரியல. இப்போ தான் நீ ஏர்போர்ட்டில் இருந்தேன்னு எனக்கு நியூஸ் வந்துச்சு. உடனே உன்னைய பார்க்கறதுக்காக நான் வந்துட்டேன். உன்கிட்ட ஒன்றே ஒன்று தாண்டி சொல்லணும், என்னை மன்னிச்சிருடி ப்ளீஸ். ஒரு தடவை நான் தப்பு பண்ணேன், என்னை மன்னிச்சு என்னைய நம்பி நீ மறுபடியும் என் கூட வாழ்றதுக்காக ஒத்துக்கிட்ட. மறுபடியும் நீ சொல்றது கூட நான் என்னன்னு கேட்காம ஒரு தப்பு பண்ணிட்டேன். திருப்பி என் கூட வந்து வாழுன்னா நான் சொல்ல மாட்டேன்டி. தயவு செய்து என்னை மன்னிச்சிரு, எனக்கு அது மட்டும் போதும். என் மன்னிப்பை ஏற்றுக்கோடி.
மன்னிச்சிட்டேன்.
எனக்கு அது மட்டும் போதும்டி. உன் மன்னிப்பை தவிர வேற எதுவுமே எனக்கு தேவையில்ல. திருப்பி என் கூட வந்து வாழுன்னா நான் சொல்ல மாட்டேன்டி. என்னைய மன்னிச்சிட்டல, அதுவே எனக்கு போதும். நான் பிறந்ததுலேருந்தே எப்போ சந்தோஷமா இருந்தேன்னு கேட்டால் எனக்கு தெரிலடி. ஆனால் உன் கூட நான் கொஞ்ச நாள் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இருந்தேன்ல, அதுதான் என்னோட லைஃப்லேயே பெஸ்ட்டு டே. என் மேலே அவ்வளோ லவ், அவ்வளோ கேர் எல்லாமே எனக்காக பண்ணடி. அது எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. ஆனால் திருப்பி நான் உனக்கு வெறும் கஷ்டம் மட்டும் தான் கொடுத்துருக்கேன். இனிமேல் நீ என் கூட இருக்க வேண்டாண்டி. எல்லா விஷயத்துக்கும் நான் உன்னைய கஷ்டம் மட்டும் தான் படுத்துறேன். நீ தனியாக இருந்தாலாச்சும் சந்தோஷமா இருப்பேன்னு நான் நம்புறேன். அதனால நீ உனக்கு எங்கே பிடிச்சிருக்கோ அங்கே இருந்துக்கோ தாரா. இனிமேல் நான் உன்னைய தொல்லை பண்ணிட்டு வர மாட்டேன். நீ என்னை விட்டுட்டு போனதுலேருந்து நான் சாப்பிடல, ஒன்றுமே பண்ணலடி. எனக்கு ஒரு வேலைலாம் ஓடல. நீ எங்கே இருக்க, பத்திரமா இருக்கியா அது தெரியாமல் எனக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருந்துச்சுடி. இப்போ நான் நம்புறேன் நீ பத்திரமா இருப்ப, சந்தோஷமா இருப்பேன்னு சொல்லிட்டு. எனக்கு அது போதும்டி. உன்கிட்ட மன்னிப்பும் கேட்டுட்டேன். முடிஞ்சா நீ சீக்கிரம் மன்னிச்சிரு.
சரி, என்னோட லாயர் உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. உங்களுக்கும் எனக்கும் இனிமேல் எந்த சம்மந்தமும் இல்லை. டைவர்ஸ் பேப்பர் தான் சைன் பண்ணிடுங்க.
அதுதான் உனக்கு என்கிட்ட இருந்து வேணும்னா சந்தோஷமா நான் அது பண்றேன்டி.
ஓகே.
இன்னும் பத்து நிமிஷம் முடியல.
தூரதேசத்தில் தொலைந்தாயோ கண்மணி, உன்னை தேடி கண்டதும் என் கண்ணெல்லாம் மின்மினி. பின்னோக்கி காலம் போகும் எனில் உன் மன்னிப்பை கோருவே. கண்ணோக்கி நேராய் பார்க்கும் கணம் பிழையெல்லாமே களைவே. முதல் நீ, முடிவும் நீ, மூன்று காலம் நீ, கடல் நீ, கரையும் நீ, காற்று கூட நீ.
நான் சொன்ன பத்து நிமிஷம் முடிஞ்சிருச்சுடி, நான் கிளம்புறேன். ஹாப்பியா இரு.
போயிட்டாரா? நல்லது. நீங்களும் நானும் பிரிஞ்சிருக்கதான் ஆதி. எனக்கும் நல்லது, நம்மளோட குழந்தைக்கும் நல்லது. இந்த விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்னு நான் எவ்வளோ ஆசையாக இருந்தேன் தெரியுமா? ஆனால் இப்போ சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் என்னை விட மாட்டீங்க. அதனால தான் நான் சொல்லாமல் போகிறேன். சாரி பாப்பா, இப்போவே உன்னையும் உன்னோட அப்பாவையும் நான் பிரிச்சிட்டேன். பட் ப்ராமிஸ், கண்டிப்பாக நான் உனக்கு அம்மாவாக நல்ல அப்பாவாக இருப்பேன். ஆதி.
என்னடி?
ஆதி, எனக்கு ஒரு சந்தேகம். இப்போ திடீர்னு நீங்களும் நானும் பிரிஞ்சு போயிட்டோம்னா என்ன பண்ணுவீங்க?
வாயை மூடுடி, எப்போ பார்த்தாலும் பிரிஞ்சு போறதுலே இருக்காத.
சொல்லுங்க.
நம்ம ஏன்டி பிரிய போறோம் சொல்லு?
சரி, நீங்கள் ஏதோ ஒன்று தெரியாமல் பண்ணிட்டீங்க, நான் உங்கள் மேலே கோச்சிட்டு போயிட்டேன், என்ன பண்ணுவீங்க?
வந்து சமாதானப்படுத்துவேன்.
அப்போவும் நான் சமாதானம் ஆகலானா?
சீதை இருக்கிற இடம் தான் ராமனுக்கும், நீ இருக்கிற இடத்துல நானும் தங்கிருவேன்டி.
அப்படியா? அப்போ நான் எங்கே போனாலும் வருவீங்களா?
நீ செவ்வாய் கிரகத்துக்கே போனாலும் நான் வருவேன்.
ஆதி, அப்போ நீங்கள் என்னை சமாதானப்படுத்தணுங்கிறதுக்காகவே நான் கோச்சிட்டு கோச்சிட்டு போவேன்.
அப்ப நானும் உன்னைய வந்து சமாதானப்படுத்திட்டே இருப்பேன்.
உண்மைக்குமா? பேச்சு மாறக்கூடாது.
அடியே, நான் பேச்செல்லாம் மாற மாட்டேன்டி. நீ ஃபர்ஸ்ட் எதுக்குடி என்கிட்ட கோச்சிட்டு போக போற? சும்மா லூஸ் மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்காதடி.
அது இங்கே பாருங்கள், சப்போஸ் ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்கு நான் கோச்சிட்டு போயிட்டேன்னு நினச்சிக்கோங்களேன், நீங்கள் என்னை திருப்பி வந்து சமாதானப்படுத்துவீங்கங்கிற நம்பிக்கையில் தான் நான் கோச்சிட்டே போயிருப்பேன். அப்போ கண்டிப்பாக நீங்கள் வந்து என்னை சமாதானப்படுத்தணும், சரியா?
சரி குட்டிமா, கண்டிப்பா வருவேன். ஹலோ கிரிஷ், உடனடியாக எனக்கு அடுத்த ஃப்ளைட்லேயே நியூயார்க் போகிறதுக்கு ஒரு டிக்கெட் புக் பண்ணிடு. ஏன் எதுக்குன்னு கேட்காத, நான் சொல்கிறத மட்டும் செய். சீக்கிரம் புக் பண்ணிட்டு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணு. நான் வரேன்டி தாரா குட்டி, நீங்கள் எங்கே போனாலும் நான் உன்னைய தேடி வருவேன். அம்மா என்னடி பண்றாங்க?
அத்தை இப்போ தாங்க சாப்பிட்டு தூங்குறாங்க.
சரிம்மா, உனக்கு அம்மாவை பார்க்கறதுல எதுவும் பிரச்சனை இல்லைல்ல?
எனக்கு என்னோட அத்தையை பார்க்குறதுல எந்த பிரச்சனையும் இல்லை.
இல்லடி, நீ வேற கன்சீவா இருப்ப, உனக்கு ஆல்ரெடி டயர்டா இருக்கும். இல்ல அம்மாவுக்கு வேற நீ ரெஸ்ட் ரூம் போறதுல இருந்து எல்லாமே நீ தான் ஹெல்ப் பண்ணும். அதான்டி கேக்குறேன்.
அதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனை இல்லைங்க, நான் நல்லபடியாக பார்த்துப்பேன். அப்படியே எனக்கு ஏதாச்சும் பிரச்சனை இல்லை, என்னால் பார்க்க முடியலன்னு சொன்னால் நான் உங்ககிட்ட சொல்கிறேன், நீங்கள் உடனே வேலைக்கு ஆள் வச்சிருங்க.
சரி, உனக்கு ஒரு குட் நியூஸ்.
தாரா எங்கே இருக்கான்னு எனக்கே தெரியும்.
உனக்கு எப்படி தெரியும்?
அவள் என்னோட ஃப்ரெண்டு, எங்கே போனாலும் என்கிட்ட சொல்லாமல் போவாளா என்ன? எனக்கு கால் பண்ணி பேசிட்டு தான் போனா. அங்கே போயிட்டு அவள் புது நம்பர் வாங்கிட்டு கூட எனக்கு கால் பண்ணுவாள்.
இப்ப ஹாப்பி தானே நீனு?
என்ன ஹாப்பி? சொந்த ஊரை விட்டு எல்லாத்தையும் பிரிஞ்சு போறாவா. அதுவும் இல்லாமல் அவள் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், சின்ன வயசுலேருந்தே என் கூட இருந்திருக்கா. இப்போ எவனோ ஒருத்தனுக்காக எங்களெல்லாம் விட்டு போகும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அதே இது நான் உன்கிட்ட ஒன்று சொல்றேன், அவ ஒரு நியூ லைஃப் தேடி போறா, அங்க போய் அவ சக்சஸ் ஆகட்டுமே, அதுவும் நம்மள ஹாப்பினஸ் தானே.
சரி.
ஆனால் உங்கள் தம்பி மட்டும் பின்னாடியே போகட்டும்.
என் தம்பி எப்பவோ ஃப்ளைட் ஏறியாச்சு.
என்னது அப்போ தாரா கிட்ட சொன்னாங்களா உன் மன்னிப்பு மட்டுமே போதுமா, இனிமேல் உன்னை தேடி வரவே மாட்டேன், உன்னை டிஸ்டர்பே பண்ண மாட்டேன்ட்டு.
அதெல்லாம் சும்மாடி. தாரா அவனோட உயிரை எப்படி விட்டுருவான் அவன்?
வாயில் ஏதாச்சும் வந்துட போதுங்க. உயிர் உயிருன்னு சொல்லிட்டு தான் அந்த பிள்ளைய எப்படி கஷ்டப்படுத்திக்கிட்டே இருப்பாரா?
சரிடி, டென்ஷன் ஆகாத.
டென்ஷன்லாம் இல்லை, உங்கள் தம்பி மேலே கொலை காண்டில் இருக்கேன் நான். அந்த பிள்ளைய கஷ்டப்படுத்துறதும் பண்ணிட்டு எப்போ பார்த்தாலும் பின்னாடியே போய் சமாதானம் பண்ணி கூட்டு வந்துடுறாரு. ஆனால் அதுக்கப்புறம் ஒன்றா சந்தோஷமாக வாழ்றாரா பாருங்க, அப்பவும் அவளை கஷ்டப்படுத்திக்கிட்டே தானே இருக்காரு.
பிடிச்சவங்களால தான் நம்மளுக்கு எப்போதுமே கஷ்டமும் இருக்கும் சந்தோஷமும் இருக்கும். ரெண்டுமே நம்ம ஏத்து பழகிக்கணும்.
சரிப்பா, நான் ஒன்றும் உங்கள் தம்பியை சொல்லலை.
சரிடி, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா நம்ம ரெண்டு பேத்துக்கும் சந்தோஷம்.
ஆமாம்,
அப்ப இனிமேல் அவங்க லைஃப் அவங்க பார்த்துப்பாங்க. நீ உன் உடம்பு பார்த்துக்கோ. கரெக்டான டைம்க்கு சாப்பிட்றியா இல்லையா?
எல்லாம் கரெக்டாக தாங்க சாப்பிட்டுட்டு இருக்கேன். கடவுள் புண்ணியத்தில் மயக்கம் வாந்தின்னு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்காது. வர சந்தோஷங்க.
அதெல்லாம் இருக்காது குட்டிமா. உண்மையே சொல்லிடி, அம்மாவை பார்த்துக்கிறதுல உனக்கு எந்த கஷ்டமும் இல்லைல்ல?
இங்கே உண்மைக்குமே எனக்கு ஒரு கஷ்டமும் இல்லை.
நீ சந்தோஷமா பார்த்துப்பேன்னு எனக்கு தெரியும்டி. ஆனா இப்ப நீ கன்சீவா இருக்கியா, அதான் ஏற்கனவே உனக்கு டயர்டா இருக்கும். இல்ல எல்லா வேலையும் நீ தான் பார்க்கணுமா? அதாண்டி மறுபடியும் மறுபடியும் பார்த்துட்டு இருக்கேன்.
எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக முடியலன்னா நானே சொல்லுவேன். இந்த விஷயத்த விடுறீங்களா?
சரி
ஆனால் அத்தை வந்து உருப்படியாக பண்ண விஷயம் என்ன தெரியுமாங்க, இந்த தடவை ஆதி கூட போகாமல் நம்ம கூடயே வந்தது. என் மருமகளை கூப்பிட்டு வந்தால் தாண்டா நான் உன் கூட வருவேன்ட்டு அத்தை சொன்னாங்க பார்த்தீங்களா, எப்படி ஒரு டைலாக்.
போதும்டி, மறுபடியும் மறுபடியும் அதே பேசாத. இனிமேல் அவங்க லைஃப் அவங்க பார்த்துப்பாங்க.
சரிங்க, நான் மத்தியானம் சமைக்கிறேன். நீங்கள் இங்கே சாப்பிட போகிறீங்களா இல்லை வெளியிலையா?
இல்ல குட்டிமா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் இப்ப கிளம்புறேன்.
சரிங்க. எல்லாத்துக்கும் வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் தாரா. கொஞ்ச நேரம் உங்ககிட்ட பேசிட்டு போகலான்னு வந்திருக்கோம்.
எல்லாருமே நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். கொஞ்ச நாளாக கண்டினியூஸாக வீடியோ போட முடியல, அதுக்கு சாரி. இனிமேல் கண்டினியூஸாக போட நான் ட்ரை பண்ணுறேன்.
நிறைய பேர் பிரியாத வர வேண்டும்னு சொல்லிட்டு நான் டைட்டில் வச்சோன்னே மிச்ச சேனலை பார்த்து காப்பி பண்ணுறீங்கன்னு சொல்கிறீங்க. நான் அந்த கதைக்கு பிரியாத வர வேண்டும்னு ஏன் வச்சேங்கிறது நான் உங்களுக்கு கடைசி இந்த ஸ்டோரி எண்ட் ஆகும்போது உங்களுக்கு புரியும். அது வர காப்பின்னு சொல்கிறீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி ஓகே, சொல்கிறவங்க சொல்லிட்டு போங்க. என்னோடய சேனலை நான் என்னோடய கதையை பிடிச்சி எழுநூறு பேர் எண்ணூறு பேர் பார்க்குறீங்கனாலும் அது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். என்னோடய சப்ஸ்கிரைபர் இதுவரை என்னை காப்பின்னு சொன்னது கிடையாது. அதுக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
அப்புறம் உங்களுக்கு கதை பிடிச்சிருக்கா அதை பற்றி சொல்லுங்கள். ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்ணணுமா அதை பற்றி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இனிமேல் நிறைய கேரக்டர்ஸ் வருவாங்க. அதாவது என்னையே மாதிரி தான் இருப்பாங்க, பட் ஹேர் ஸ்டைல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் இனிமேல் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகாமல் எந்த கேரக்டர்னு சொல்லி பாருங்கள்.
இனிமேல் டெய்லி வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாளாச்சும் கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். அதுக்கப்புறம் அதிகமான டைம் வேணும்னு கேட்குறீங்க, கண்டிப்பாக இனிமேல் அதிகமான டைம் நான் போடுறேன். ஏன்னா இனிமேல் நிறைய கேரக்டர்ஸ் வர்றதால ஒவ்வொரு இனிமேல் டெய்லியுமே வீடியோ வரும்போதெல்லாம் எல்லா கேரக்டர்ஸுமே வருவாங்க. அந்த கேரக்டருக்குள்ள லவ் ஸ்டோரியுமே கண்டிப்பாக வரும். ஸோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன்.
சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. இனிமேலும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இனிமேல் கண்டினியூஸாக வீடியோ வரும். Thank you.